அந்த காலை எடுப்பதற்கு சிவகங்கை சீமை பிடாரி அம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணே, அந்த வாடி வாசல்ல அந்த ரோட்ல இருக்கிற இரு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனத்தை கொஞ்சம் அப்புறப்படுத்திருங்க. நூத்தி எட்டு வாகனம் அவுக்கலாம். நூத்தி எட்டு வாகனங்கள் செல்வதற்கு இருபது கொஞ்சம் அப்புறப்படுத்திருங்க. மாடு அவுக்கலாம். அருமையான காலை பொழுது கண்கொள்ளா காட்சியாக சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டம் அய்யம்பட்டி ஸ்ரீ கலுங்குமுனீஸ்வரர் ஆலய மாசி கலவை உற்சவத்தை முன்னிட்டு ஆறாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் முதல் சுற்று நிகழ்ச்சியாக மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை கரும்பு கூட்டம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சென்னாமரை கோனார் அவர்களது சிறப்பான காலை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணப்பட்டியை சேர்ந்த கருப்பன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க ஒன்பது காளையர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு,
நாளைய வரலாறு. ஒன்பது காளையர்களா, சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும் ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டாம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கரும்பு கூட்ட மன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செந்தாமரை கோனார் அவரது காலை.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக சாலைகள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் தங்கம் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சாலை கிராமம் ஈஸ்வரி செல்ஸ் உரிமையாளர் வினோத் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறப்பான காலை,
வீரர்களே சிறப்பு மிக்க வீரர்கள்.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வெல்வது ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அருமையான காலை பொழுது எம்எல்ஏ கட்சியாக
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை கரும்பு கூட்டம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செந்தாமரை கோனார் அவரது காலை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவில் உறவாடு வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூபாலன் அம்மா ஆட்டோ சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாலைகிராம ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தங்கம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஈஸ்வரி செல்ஸ் உரிமையாளர் சாலை கிராமம் வினோத் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பூபாலன் அம்மா ஆட்டோ சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு நாலுகால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட கரும்பு கூட்ட முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செந்தாமரை கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக வேளாங்கப்பட்டி கூழ் கோனார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட பிடாரியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிறது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னாம் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியாம் அய்யம்பட்டி மண்ணிலே ஸ்ரீ கலுங்கு முனீஸ்வரர் கோவிலுடைய மாசி களரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது போலையில் நிலை நாட்டிட கரும்பு கோட்டம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செந்தாமரை கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சாலைகிராம ஊராட்சி மன்றத்தின் தலைவர் திரு தங்கம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சாலை கிராமம் ஈஸ்வரி சேல்ஸ் உரிமையாளர் திரு வினோத் சார்பாக ஐநூத்தி ஒன்று, திரு பூபாலன் அம்மா ஆட்டோ சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. எதன் வழியாக தமிழை வளர்க்கப் போகிறோம்? தமிழ் மொழியையும் தமிழர்களுடைய பாரம்பரியத்தையும் தமிழர்களுடைய கலாச்சாரத்தையும் எந்த சூழ்நிலையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டுக்கு ஒரு ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு படம் பல கற்று காயங்கள் பல அடைந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கரும்பு கூட்டம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செந்தாமர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சாலை கிராம ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு தங்கம் அவர்கள் வினோத் சார்பாக ஐநூத்தி ஒன்று, திரு பூபாலன் அம்மா ஆட்டோ சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே
கரும்பு கூட்டம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செந்தாமரை கோனார் அவர்களது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
விரைந்து வாங்க வேளாங்கப்பட்டி கூழ் கோனார் அவரது காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பிடாரி அம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் உள்ள வந்திருக்க.